தீபாவளினா பளிச்சுன்னு ஞாபகத்துக்கு வர்றது பட்டு, பட்டாசு, பலகாரம். பலகாரம்னா ஞாபகத்துக்கு வர்றது மந்த்ரா கடலை எண்ணெய். அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம். தீபாவளி அன்னைக்கு மட்டும் இல்ல, என்னைக்குமே கிச்சன்ல இருக்க வேண்டியது மந்த்ரா கடலை எண்ணெய் தான்.
Welcome to Rathna Fan House Sparkling New Year Sale.
December முப்பத்தி ஒன்று முதல் ஜனவரி நான்கு வரை ஐந்து நாட்களுக்கு மட்டுமே.
Sparkling New Year Sale.
Rathna Fan House, Raja Bahadur Street, T Nagar.
Telangana மாநிலம் ஐதராபாத்தில் உள்ள Chandrayangutta பகுதியில் நேற்று இரவு போக்குவரத்து போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது அவ்வழியாக வந்த ஆட்டோவை நிறுத்தி பரிசோதித்தனர். டிரைவர் அளவுக்கு அதிகமாக மது அருந்தி இருந்தது தெரியவந்தது. இதனால் டிரைவர் இர்ஃபானிடம் ஃபைன் கட்டிவிட்டு ஆட்டோவை எடுத்து செல்லும்படி அறிவுறுத்திய போலீசார் அவரது ஆட்டோவை போலீஸ் ஸ்டேஷனுக்கு கொண்டு சென்றனர். டிரைவர் இர்ஃபான் மீண்டும் குடிபோதையில் போலீஸ் ஸ்டேஷன் வந்து தகராறில் ஈடுபட்டார். உடனே தனது ஆட்டோவை விட வேண்டும், இல்லையென்றால் பாம்பை மேலே விட்டுவிடுவேன் என கூறி பையிலிருந்த பாம்பை போலீசார் மீது விட முயன்றார். இதனால் போலீசார் பதறிப்போயினர். கடைசியில் அது செத்துப்போன பாம்பு என தெரிந்தது. போலீசார் சுதாரித்துக் கொண்டு இர்ஃபானை பிடிக்க முயன்றனர். ஆனால் அவர் தப்பி ஓடினார். ஆனாலும் போலீசார் இர்ஃபானை விரட்டி பிடித்து கைது செய்து விசாரித்து வருகின்றனர். பாம்பை காட்டி போலீசாரை ஆட்டோ டிரைவர் மிரட்டிய சம்பவம் தெலுங்கானாவில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.